தமிழக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் 2 இடங்களில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி எங்கள் மாண்புமிகு அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்ததை தொடர்ந்து இன்றைக்கு 158வது நாளாக சூளை தபால் நிலையம் அருகிலும் பெரியமேட் நேவல் ஹாஸ்பிட்டல் அருகிலும் எங்களுடைய பகுதி செயலாளர் அன்பிற்கினிய சுதா அவர்கள் முன்னிலையிலேயே வட்டக்கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய பாபு அவர்களும் விஜயகுமார் அவர்களும் அதேபோல் முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கலரிமுத்து அவர்களும் அன்பிற்கினிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அதேபோல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ரவிச்சந்திரன் அவர்களும் தலைமை செயற்குழு உறுப்பினர் நாதன் அவர்களும் பங்கேற்ற இந்த காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் சீரோடும் சிறப்போடும் காலை சிற்றுண்டி பசி இல்லாமல் இருப்பதற்கு வயிறார பசியாறுவதற்கு இது உதவியாக இருக்கிறது என்ற வகையிலே இதை பெறுகின்ற மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த மகிழ்ச்சியானது யாரை மையப்படுத்தி இந்த நிகழ்வு நடைபெறுகிறதோ அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ மேலும் துணை சேர்க்கும் என்பதை நம்புகிறோம்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் எங்களுக்கு பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு.
நன்றி, மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். கல்விக்காக தர வேண்டிய அந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற நிதியை உடனடியாக விடுவிக்க சொல்லுங்கள். தமிழ்நாட்டு வளர்ச்சி அதிலேயும் அடங்கியிருக்கின்றது. கேட்ட நிவாரணத் தொகையெல்லாம் உடனடியாக விடுவித்து தர சொல்லுங்கள். அதேபோல் நாங்கள் கேட்டிருக்கின்ற மெட்ரோ ரயிலுக்கு உண்டான பணத்தையும் உடனடியாக விடுவித்து தர சொல்லுங்கள். தமிழகத்தில் உரிமையை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எங்கள் முதல்வர் கோரிய கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி தர சொல்லுங்கள். மகிழ்ச்சி அடைகிறோம்.
கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி தான் அதிகமாக பணம் கொடுத்துருக்கோம்னு பிரதமர் சொல்கிறாரு. 3 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம்.
கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கோரப்பட்ட நிதிகள் எல்லாம் நிலுவையில் தான் இருக்கின்றன. கொடுக்கப்பட்ட நிதியினுடைய அளவீடு நாம் GSTயால் தமிழகத்திலிருந்து மத்திய சர்க்காருக்கு தருகின்ற பணத்தை கணக்கிடும்போது நமக்கு வந்திருக்கின்ற வரவு என்பது மிக குறைவு.
சார், பிரதமர் மோடி இன்று கலந்து கொண்ட நிகழ்ச்சியில அழைப்புதல்ல உங்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கு. நாளிதழில் அந்த வந்திருக்கு.
அதே போல் வரலையே இன்னைக்கா?
அறநிலைத்துறை சார்பா அமைச்சர் சேகர்பாபு அவர்கள்.
இன்னைக்கு இல்லை, அது 2 நாளைக்கு முன்ன வந்தது.
இல்ல, இன்று காலை வெளியான நாளிதழில் உங்களுடைய பெயர் இருக்குது சார்.
முந்தா நாள் வந்தது. எங்கள் அமைச்சரவை என்பது கூட்டு பொறுப்பு. மாண்புமிகு முதலமைச்சர் என்ற உத்தரவின் பேரில் நம்முடைய நிதி அமைச்சர் அவர்களும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய சிடி சிவசங்கரன் போன்றவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அதேபோல் நேற்றைக்கு தூத்துக்குடியிலே நடைபெற்ற அந்த விழாவிலே நம்முடைய அந்த மாவட்டத்துடைய இரு அமைச்சர்கள் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், சகோதரி கீதா ஜீவன் அவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆகவே அது ஒரு பிரச்சனை அல்ல, அது ஒரு பொருள் அல்ல.
இல்ல, உங்களுக்கு அழைப்புதல் வரலையா?
இல்லை, அழைப்பிதழ் என்பது புரோட்டோகால் பிரகாரம் நம்முடைய தமிழக அரசு முடிவு செய்வது. எனக்கும் செல்கிறீர்களா என்று கேட்டார்கள். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னேன். ஆனால் பெருவாரியாக அரசின் சார்பிலே பிரதமரை வரவேற்பதற்கு பிரதமருக்குண்டான மதிப்பும் மரியாதையும் கொண்ட அரசு இந்த அரசு என்பதற்காகத்தான் அமைச்சர்கள் பெரும்பாலானோர் பங்கேற்றிருக்கின்றார்கள்.
பிரதமர் சந்தித்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மனு அளித்திருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை பிரதமரை புறக்கணிக்கிறான்னு மனநிலை இருக்குதா?
என்ன புறக்கணிக்கிறோம்? நேற்றைக்கு தூத்துக்குடி நிகழ்ச்சியிலேயே 2 அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். நம்முடைய நிதி அமைச்சர் சிறப்பாக போய் பங்கேற்றிருக்கின்றார்கள். அந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்றிருக்கின்றார்கள். இன்றைக்கும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோர் பங்கேற்கின்றார்கள். எப்படி புறக்கணிப்பதாக ஆகும் இது? பிரதமர் கூட வருகையின் குறித்து உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் மருத்துவ சிகிச்சையில் இருந்தபோது கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிரதமருடைய வருகையை குறித்து தலைமைச் செயலாளரோடு கலந்து ஆலோசித்திருக்கின்றார். இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கின்றார். அவர் நாட்டினுடைய பிரதமர் என்ற வகையிலே பிரதமருக்குண்டான அந்த மதிப்பும் மரியாதையும் என்றைக்கும் வந்தாரை வரவேற்கும் இந்த தமிழ்நாடு விருந்தோம்பலுக்கு சிறந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் அப்படிப்பட்ட பாகுபாடு காட்ட மாட்டார்.
இல்ல, இதற்கு முன்பு கோ பேக் மோடின்லாம் நம்ம ட்ரெண்ட் பண்ணோம். வந்தாரே
நிச்சயம் அப்படி ஒரு அவசியம் ஏற்பட்டால் நிச்சயம் அதையும் ட்ரெண்ட் பண்ணுவோம்.
எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு மனுலாம் கொடுத்திருக்காரு.
வேறு வழியில் அவருக்கு மனு கொடுத்தணுன்னு தான் வேலை, தீர்வு ஒன்றும் இருக்காது. அதால் மனு என்ன கொடுத்தாருன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல, முதலமைச்சர் ஒவ்வொரு முறையும் எடப்பாடி இல்ல தமிழ்நாட்டு அரசு தமிழக மக்களுடைய சார்ந்த நலன் தொடர்பாக தான் 3 கோரிக்கைகள் அடங்கிய மனு தான் கொடுத்திருக்கு.
இல்ல, எதை மையப்படுத்தி கொடுத்துருக்கோம்?
எப்பொழுதும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கட்சி நலன் சார்ந்தோ தன்னலம் சார்ந்தோ எப்பொழுதுமே மனு அளித்ததில்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய மையப்பொருளை, தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகளை, தமிழகத்தினுடைய தேவைகளை மையப்படுத்தி தான் மனு அளிப்பார்.